சிறுகூடல்பட்டியில் கவிஞர் கண்ணதாசனின் 99வது பிறந்தநாள் விழா கண்ணதாசன் இலக்கிய பேரவை சார்பாக கொண்டாடப்பட்டது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே சிறுகூடல்பட்டியில் கவிஞர் கண்ணதாசன் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. கவியரசு கண்ணதாசன் பிறந்த சொந்த ஊரான சிறுகூடல்பட்டியில் அவரது 99வது பிறந்தநாளை முன்னிட்டு கவியரசு கண்ணதாசனின் இஷ்ட தெய்வமான மலையரசி அம்மன் கோயிலில் சிறப்பு பூஜை மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. பின்னர் பேருந்து நிறுத்தம் அருகே உள்ள கண்ணதாசன் திருவுருவச் சிலைக்கு கண்ணதாசன் இலக்கிய பேரவை சார்பில் அதன் தலைவர் எஸ்.எம். பழனியப்பன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அவரைத் தொடர்ந்து லெனின் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் ஸ்டாலின் மாலை அணிவித்து மரியாதை செய்தார். மேலும் சிறுகூடல்பட்டியில் உள்ள வித்யாலயா பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு இனிப்புகள் மற்றும் எழுது பொருட்கள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து பல்வேறு அமைப்புகளின் சார்பில் கண்ணதாசன் சிலைக்கு மாலை அணிவிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஓபிஎஸ் அணி ஒன்றிய செயலாளர் கணேசன், எஸ். புதூர் முன்னாள் ஒன்றிய குழு தலைவர் சத்தியமூர்த்தி, கண்ணதாசன் இலக்கிய பேரவை பொருளாளர் குணாளன், ஊர் முக்கியஸ்தர்கள் வைரவன், மோகன், வேந்தன்பட்டி சீனிவாசன், சேது மெய்யப்பன், போஸ், ரமேஷ், யோகேஷ், பாரிவேல் உட்பட பலர் கலந்து கொண்டனர். சிறுகூடல்பட்டியில் கவிஞர் கண்ணதாசனின் 99வது பிறந்தநாள் விழா கண்ணதாசன் இலக்கிய பேரவை சார்பாக கொண்டாடப்பட்டது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே சிறுகூடல்பட்டியில் கவிஞர் கண்ணதாசன் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. கவியரசு கண்ணதாசன் பிறந்த சொந்த ஊரான சிறுகூடல்பட்டியில் அவரது 99வது பிறந்தநாளை முன்னிட்டு கவியரசு கண்ணதாசனின் இஷ்ட தெய்வமான மலையரசி அம்மன் கோயிலில் சிறப்பு பூஜை மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. பின்னர் பேருந்து நிறுத்தம் அருகே உள்ள கண்ணதாசன் திருவுருவச் சிலைக்கு கண்ணதாசன் இலக்கிய பேரவை சார்பில் அதன் தலைவர் எஸ்.எம். பழனியப்பன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அவரைத் தொடர்ந்து லெனின் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் ஸ்டாலின் மாலை அணிவித்து மரியாதை செய்தார். மேலும் சிறுகூடல்பட்டியில் உள்ள வித்யாலயா பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு இனிப்புகள் மற்றும் எழுது பொருட்கள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து பல்வேறு அமைப்புகளின் சார்பில் கண்ணதாசன் சிலைக்கு மாலை அணிவிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஓபிஎஸ் அணி ஒன்றிய செயலாளர் கணேசன், எஸ். புதூர் முன்னாள் ஒன்றிய குழு தலைவர் சத்தியமூர்த்தி, கண்ணதாசன் இலக்கிய பேரவை பொருளாளர் குணாளன், ஊர் முக்கியஸ்தர்கள் வைரவன், மோகன், வேந்தன்பட்டி சீனிவாசன், சேது மெய்யப்பன், போஸ், ரமேஷ், யோகேஷ், பாரிவேல் உட்பட பலர் கலந்து கொண்டனர். சிறுகூடல்பட்டியில் கவிஞர் கண்ணதாசனின் 99வது பிறந்தநாள் விழா கண்ணதாசன் இலக்கிய பேரவை சார்பாக கொண்டாடப்பட்டது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே சிறுகூடல்பட்டியில் கவிஞர் கண்ணதாசன் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டு வருகிறது.
கவியரசு கண்ணதாசன் பிறந்த சொந்த ஊரான சிறுகூடல்பட்டியில் அவரது 99வது பிறந்தநாளை முன்னிட்டு கவியரசு கண்ணதாசனின் இஷ்ட தெய்வமான மலையரசி அம்மன் கோயிலில் சிறப்பு பூஜை மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. பின்னர் பேருந்து நிறுத்தம் அருகே உள்ள கண்ணதாசன் திருவுருவச் சிலைக்கு கண்ணதாசன் இலக்கிய பேரவை சார்பில் அதன் தலைவர் எஸ்.எம். பழனியப்பன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அவரைத் தொடர்ந்து லெனின் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் ஸ்டாலின் மாலை அணிவித்து மரியாதை செய்தார். மேலும் சிறுகூடல்பட்டியில் உள்ள வித்யாலயா பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு இனிப்புகள் மற்றும் எழுது பொருட்கள் வழங்கப்பட்டது.